சித்த மருத்துவர் டாக்டர் சண்முகம், விழுப்புரம். இப்போது கோடை நாள், சிறுநீர் கடுப்பு, அதாவது நம்ம யூரின் போகும்போது எரிச்சல் கடுப்பு வரும் இல்லையா, இதை வராமல் தடுக்கிறதுக்கும் ஆரம்ப நிலையில் நீர்க்கடுப்பு இருந்தால் என்னென்ன திரவங்களை சாப்பிட்லாம், வழக்கத்துக்கு மாறாக சில திரவங்களை சொல்கிறேன், கவனமாக குறிச்சிக்கங்க. முக்கியமாக என்னென்னா, இது மருத்துவம் அல்ல, முன்னெச்சரிக்கையாக வராமல் தடுக்கிறது ஆரம்ப நிலை நீர்க்கடுப்புக்கு மட்டும்தான். சிலருக்கு இது சாப்பிட்டும் நீடிச்சு இந்த நீர்க்கடுப்பு இருந்தால் மருத்துவர் அணுகி டயக்னோஸ் பண்ணி மருந்து சாப்பிடணும். முதல்ல நம்ம வழக்கமாக சாப்பிட்ற இளநீர் தான். அந்த இளநீரை கொஞ்சம் வித்தியாசமாக சாப்பிட்ணும். என்னென்னா, ஒரு இளநீரை வாங்கி கட் பண்ணி அந்த வாய்ப்புறத்தை கட் பண்ணிங்கன்னா அந்த ஹோல்ஸ்குள்ளே நீங்கள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஜீரகம் போட்டு அதை மூடி வச்சுருங்க. மூணு மணி நேரம் ஊறின பிறகு இந்த இளநீரை எடுத்து சாப்பிட்டா சாதாரணமாக இளநீர் சாப்பிட்றத விடவே கூடுதலான பலனை நீர்க்கடுப்புக்கு கேட்கும். அடுத்தபடி நீராகாரம், அது நம்ம வழக்கமாக சாப்பிட்றதான். அதில் என்ன வித்தியாசம்னா, ஒரு ஒரு இரநூறு எம்எல் நீராகாரம், அதில் ரெண்டு டீஸ்பூன் வெந்தயம் போட்டு இதுவும் ஒரு ஆறு மணி நேரம் ஊறணும். இந்த ஆறு மணி நேரம் மூணு மணி நேரம்லாம் எப்படின்னா, நாம் காலையில் குடிக்க விரும்பினா இரவே போட்டு வச்சிடணும், ஊறணும். இல்லை நான் வந்து மதியத்துக்கு சாயங்காலத்துக்கு சாப்பிடணும்னா காலையிலே ஊற வச்சிடணும். சிக்ஸ் ஹவர் மினிமம் ஊறணும். என்னென்னா, நமக்கு நீராகாரத்துக்கு முந்நூறு எம்எல் நீராகாரத்துக்கு ரெண்டு டீஸ்பூன் வெந்தயம் போட்டு ஆறு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து அந்த நீராகாரத்தை மட்டும் பருக வேண்டும். அடுத்தது நமக்கு பார்லி தண்ணி, பார்லி அரிசின்னு விற்கும். அது குண்டு குண்டாக பார்க்கறதுக்கு உளுந்து மாதிரியே இருக்கும். பார்லி அரிசி அவ்வளோதான். ரெண்டு டீஸ்பூன், பிறகு இரநூறு எம்எல் தண்ணி கொதிக்க வச்சு வடிகட்டி நீங்கள் அதை திரும்ப ஆற வைக்கணும். அதில் தேவையானவங்க உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா இப்போ நமக்கு வெல்லமோ சர்க்கரையோ சேர்க்காதீங்க. வெய்ய நாளுக்காக என்ன சொல்கிறேன்னா, நமக்கு சோடியம் குளோரைடை இழந்துடுறோம் வேர்வையில். அதனால் இந்த பார்லி வாட்டரில் மட்டும் கொஞ்சமாக நம்ம சாப்பாடு உப்பு தேவையான அளவு போட்டு காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கிறது நல்லது. எல்லாமே வாரத்தில் இரண்டு நாட்கள். அடுத்தது எல்லாரும் என்ன திடீர்னு இப்படி சொல்கிறாங்களே நினைக்கலாம். சாதாரண பன்னீரே குடிக்கலாம். இந்த கடையில் விற்கிற பன்னீர் வாங்கக்கூடாது. நாட்டு ரோஜாப்பூ, நாட்டு ரோஸ் வாங்கி நீங்கள் ஒரு பத்து பூக்கள் வாங்கி அதனுடைய இதழ்களை பிச்சு போடுங்க. ஒரு இரநூறு எம்எல் தண்ணி ஊற்றி வச்சிருங்க. கொதிக்கலாம் வைக்கக்கூடாது. வச்சுட்டு ஆறு மணி நேரம் ஊறணும், அவ்வளோதான். வேறு எது இது தயாரிப்பு முறையில் கஷ்டமே இல்லை. ஆனால் இந்த ரோஸ் வாட்டரை குடிக்கலாம். இன்னும் கொஞ்சம் ப்ளசண்ட்டாக சாப்பிட்ணுன்னா கொஞ்சமாக நமக்கு பனங்கல்கண்டு சேர்த்து சாப்பிட்லாம். இதுவும் வாரத்தில் ரெண்டு நாள் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்றது நல்லது. ஈவினிங்கில் சாப்பிடக்கூடாது. அடுத்து இதுவும் அது வித்தியாசமானது தான். என்னென்னா, வெள்ளை கலரில் சந்தன கட்டை விற்கும் சர்வோதயம் கதற்கடையில். இதை என்ன பண்ணணும்னா, நாம் அந்த கட்டையை இழைச்சி அந்த சந்தனத்தோட சாந்து எடுத்துக்கணும். சாந்து எடுத்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் சாந்து வெள்ளை சந்தனம் சார்ந்த நம்ம நெத்தியில் வைக்கிற சந்தனம் அதெல்லாம் வாங்கக்கூடாது. சிகப்பு சந்தனம் பயன்படாது. வெள்ளை சந்தன கட்டை வாங்கி இழைச்சி அந்த தண்ணியில் போட்டு இழைச்சிட்டு அதில் அரை டீஸ்பூன் அழகாக தண்ணியில் நூறு எம்எல் தண்ணியில் கலந்து உள்ளுக்கே குடிக்கலாம். இதை நிறைய பேர் மேலே வேர்க்குருக்காக தடவுவாங்க. வேர்க்குரு இருக்கிறவங்க இந்த சந்தனம் கலந்த தண்ணியை தடவிக்கலாம், அது வேறு. உள்ளுக்கு சாப்பிட்டா நீர் கடுப்பு கண்டிப்பாக கேட்கும். அடுத்தது நன்னாரி, எல்லாருக்கும் தெரியும். நன்னாரின்னா விதை நினச்சிக்கிறாங்க. நன்னாரி கட்டை, நன்னாரி கட்டை எவ்வளோனா ஒரு நாலு, இப்போ விரல் அளவுக்கு ஒரு நாலு பீஸ் தட்டி வச்சுக்கங்க. அடுத்தது வெட்டி வேர், அதே போல் நமக்கு ஒரு டீஸ்பூன் கணக்கு வேண்டாம், ஒரு கையால் ஒரு பிஞ்ச் எடுத்துக்கிறோம். அதாவது இதெல்லாம் நமக்கு சொல்கிறது சமப்பங்கு அளவெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராம் கணக்கில் பார்த்தா பாஞ்சு கிராம். ஒரு விரல் அளவுக்கு நாலு கட்டை நன்னாரி கட்டை, அப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு கையால் எடுக்கிற அளவுக்கு அதுக்கு ஈக்குவலாக இந்த நன்னாரி கட்டைக்கு ஈக்குவலாக. இந்த அடுத்தது விலாமிச்சி வேர், இதுவும் அதே அளவுக்கு. இது மூணுமே சமப்பங்கு. இது ஒன்றும் இல்லை, அப்படியே தண்ணியில் போடக்கூடாது. ஒரு வெள்ளை துணியில் முடிச்சு போட்டுருங்க. பிடிச்சிட்டு ஒரு இரநூறு எம்எல் தண்ணியில் அந்த முடிச்சியை போட்டு வச்சுருங்க. நன்னாரி கட்டை, வெட்டி வேர், விலாமிச்ச வேர், இது மூணுமே வந்து கட்டை வேர்கள் தான், விதைகளாக இருக்காது. இது மூணு சமப்பங்கு போட்டு நம்ம ஒரு முடிச்சு போட்டு ஒரு இரநூறு எம்எல் தண்ணியில் சிக்ஸ் ஹவர் ஊற வச்சு காலைல வெறும் வயிற்றுல வாரத்தில் ரெண்டு நாள் சாப்பிட்டா நீர்க்கடுப்பு கண்டிப்பாக. இது நீர்க்கடுப்பு வருவதற்கு முன்பே கூட வாரத்தில் ரெண்டு நாள் சாப்பிட்டுனே வரலாம் அந்த கோடை போகிற வரைக்கும். அடுத்தது நமக்கு இந்துப்புன்னு ஒன்று கிடைக்கும், சாப்பாடு உப்பு மாதிரியே இப்போ இந்துப்பு கிடைக்கும், ராக் சால்ட்டுன்னு பேர். இது என்ன பண்ணணும்னா ஒரு இரநூறு எம்எல் தண்ணியில் ஒரு இருபது சொட்டு எலுமிச்சை சாறு, இரநூறு எம்எல் தண்ணியில் இருபது சொட்டு எலுமிச்சை சாறு ப்ளஸ் ஒரு ஆஃப் டீஸ்பூன் இந்து உப்பு, அதாவது ராக் சால்ட் இந்துப்பு, இதை கலந்து காலையில் வெறும் வயிற்றுல வாரத்தில் ரெண்டு நாள் சாப்பிட்டுட்டு வந்தாக்கா கூடுமான வரைக்கும் கிட்னியில் கல் வராது, நீர் கடுப்பு நீங்கும், உங்கள் வேர்வையினால் ஏற்பட்ட டயர்ட்னஸ் போகும். முக்கியமாக நமக்கு இந்த வேர்வைக்கு பிறகு வந்தால் சோர்வு நீங்கும். அடுத்தது வாழைத்தண்டு அடிக்கட்டை, வாழைத்தண்டு நீட்டாக இருக்கும், அடியில் ஒரு கட்டையை ஒன்று விற்கும், அந்த வாங்கிட்டு வரணும். அதில் என்ன பண்ணணும், ஒரு ரெண்டு விரல் அளவுக்கு பீஸ் இருக்குது, அதை கட் பண்ணுங்கள். நம்ம எடுக்கும்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு அந்த வாழை அடித்தண்டு கட்டையினுடைய பீசஸ் போட்டுங்க. பிறகு வெந்தயம் ரெண்டு டீஸ்பூன், ஒரு பத்து ஒற்றை அடுக்கு செம்பருத்தி பூக்கள், இந்த மூணு தான். வாழை அடித்தண்டினுடைய அடிக்கட்டையினுடைய பீசஸ் ஒரு கைப்பிடி சுத்தப்படுத்திட்டு போடுறோம். பிறகு ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் போடுறோம். ஒரு பத்து செம்பருத்தி ஒற்றை அடுக்கு செம்பருத்தி பூக்களை போடுறோம். வாட்டரை விட்டு மிக்சியில் அடிச்சிடுங்க. மிக்சியில் அடிச்சுட்டு நல்லா பிழிஞ்சிருங்க. பிழிஞ்சு அந்த சாறை வச்சுட்டு அதில் பனங்கல் கண்டு கொஞ்சம் போட்டு வாரத்தில் ரெண்டு நாள் சாப்பிட்டிங்கன்னா இது சிறுநீர் கடுப்பு மட்டும் இல்லைங்க, ஆசன கடுப்பு, உடலில் இருக்கிற எரிச்சல், கிட்னியில் சால்ட்டு கற்கள் இருந்தாலும் கரையும்.